Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பூ காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அப்புறமா சாதாரண பச்சை தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து அதை அலசி வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் சேர்க்கல, ஏன்னா அது குழஞ்சி போயிடும், அதனால் அப்படி சேர்க்கல. இப்படி ஃப்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 4-5 துளி லெமன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பூவாக இருக்குது, அந்த தடியான காம்பெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்பையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பொருள் சேர்க்கும் போது உடனே மிக்ஸ் பண்ணிடலாம், கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முறையில் செய்து பாருங்கள். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்பயும் மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து சோள மாவும் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன பூவுக்கான ஒரு அளவுகள் தான் நான் சொல்கிறேன். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், 1.5 கூட சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்கள் விருப்பம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒவ்வொரு பொருள் சேர்க்கும் போது மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சாதாரணமாக அந்த சுடு தண்ணியில் போட்டிருந்தா இந்த மாதிரி உடஞ்சி போயிடும். நீங்கள் நல்லா பூச்சி புழு இல்லாத நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நான் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்து கூட பண்ணலாம். இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் நம்ம ஊற வைக்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் ஊற வச்சு செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நீங்கள் ஊற வைக்கலாம், உங்கள் டைமை பொறுத்து இருக்குது. இப்போ ஏற்கனவே நான் கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் தான் வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், கடாயில் ஒட்டவே ஒட்டாது. உங்களுக்கு அதிகமான எண்ணெயில் செய்தும் எண்ணெய் வச்சும் நீங்கள் நிறைய பொரித்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். இது மேலே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே நல்லா வெந்திருக்கும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. நம்ம திருப்பி போடலாம். சிம்மிலே இருக்கட்டும் ஸ்டவ்வு. ரொம்ப நல்லாயிருக்கும். இது கடாயில் ஒட்டவே ஒட்டாது. டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். திருப்பி போடலாம், நல்லா வேகட்டும். காரம், உப்பு, புளி அதெல்லாம் நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் எல்லாமே கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால. பாருங்கள், கடாயில் ஒட்டவே இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த மெத்தடில் நீ செய்து பாருங்கள். கல்யாண விருந்தில் முக்கியமான பங்கு வந்து இந்த காலிஃப்ளவர் 65க்கு உண்டு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி செய்து பாருங்கள். சாதாரண பச்சை தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கடாயில் ஒட்டவே இல்லை. எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.